திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி, எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதியம் இருபத்தி மூன்று, திருக்கோலக்கா, பண் தக்க ராகம். திருச்சிற்றம்பலம். மடையில் வாளை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என்கொலோம் பெண்தான் பாகம் ஆக பீரை சென்னி கொண்டான் கோல காவு கோயிலாம் கண்டான் பாதம் கையால் கூப்பவே உண்டான் நஞ்சை உலகம் உய்யவே பூணல் போரி கொள்ளரபம் புன்சடை கோணல் பீரையன் குழகன் கோலக்கா மாணப்பாடி மறைவல்லானையே பேணப்பறையும் பிணிகளானவே தழுக்கள் பாவம் தளர வேண்டுவீர் மழுக்கொள் செல்வன் மரிசேரம் கையான் குழுக்கள் பூத படையான் கோலக்கா இழுக்க வண்ணம் ஏத்தி வாழ்மினி மயிலார் சாயல் மாதோர் பாகமா எயிலார் சாய ஏரித்த எந்தைதன் குயிலார் சோலை கோல காவையே பயிலா நீர்க்க பறையும் பாவமே வேடிகொள் வினையை வீட்ட வேண்டுவீர் கடிகொள் கொன்றை கலந்த சென்னியான் கோடிகொள் விழவார் கோலக்காவுள்யம் அடிகள் பாதம் அடைந்து வாழ்மினே. நிழலார் சோலை நிலவண்டு இனம் குழலார் பண்செய் கோலக்காவுளான் கழலால் மொய்த்த பாதம் கைகளால் தொழார் பக்கல் துயரமில்லையே. ஏரியார் கடல் சூழ் இலங்கை கோந்தனை முறியார் தடக்கை அடர்த்த மூர்த்திதன் புரியார் பண் செய் கோலக்காவையே நெறியால் தொழுவார் வினைகள் நீங்குமே. நாற்றம் மலர் மேல் அயனும் நாகத்தில் ஆற்றல் அணை மேல் அவனும் காண்கிலாம். கூற்றம் உதைத்த குழகன் கோலக்கா ஏற்றான் பாதம் ஏத்தி வாழ்மினி. பெற்ற மாசு பிறக்கும் சமணரும் உற்ற துவர் தோய் உருயிலாளரும் குற்ற நெறியார் கொள்ளார் கோலக்கா பற்றி பரவ பறையும் பாவமே. நலங்கொள் காழி ஞான சம்பந்தன் கூலங்கொள் கோல காவுளானையே வலங்கொள் பாடல் வல்ல வாய்மையார் உலம் கொள்வினை போய் ஓங்கி வாழ்வரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி ஓசை கொடுத்த நாயகி எம்பிரான் சத்தபுரீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.